அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேச்சுக்குளறல். வயதான காலத்தில் பேச்சுக்குளறல் ஏற்படுவது ஒரு நிலையாயிடுச்சு. நம்முடைய மூளையில் இருக்க செல்கள் அதுக்கு ஒத்துழைக்கிறதில்ல. குரல் வளை அது வீக் ஆகிடுது. இப்போ பேச்சுக்குளறல் வருது. இந்த பேச்சுக்குளறலை சரி செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகளால் பேச்சுக்குளறலை சரி செய்ய முடியாது. ஏன்னா அந்த இடத்துல அந்த தசை நாண்கள் இங்கே வந்து அங்கே தசை நாண்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வீக்காக இருக்கும். அதுக்கு எனர்ஜி வேணும். அதுக்கு நம்ம ரசாயனத்தை போட்டால் அது போதுமான எனர்ஜி கொடுக்காது. அப்போது எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை நம்ம தூண்டி விட்டால் தான் இந்த பேச்சு குளறல் என்ற குறைபாடு சீராகும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சதை, இங்கே ஒரு சதை. ஐய, இங்கே பாருங்க, கழுத்தில் இங்கே சதை இருக்குங்களா, இங்கே இந்த குரல் வளை இருக்குமா, இதுக்கு நேராக இங்கே இந்த சதைக்கு பக்கத்துலேயே ரெண்டு புள்ளிகள் இருக்குது, சதைக்கு பின்னாடியும் ரெண்டு புள்ளிகள் இருக்குது. இந்த புள்ளிகளை நாம் வந்து இப்படி சுழற்றி விட்டு மென்மையாக தட்டணும் தட்டணும். அப்போ என்ன ஆகும், அந்த புள்ளி எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது இயங்க ஆரம்பிக்கும். இயங்கி அதுக்கு வேண்டிய வந்து எனர்ஜியை இழுக்க ஆரம்பிக்கும். அது அந்த குரல் வளைக்கு சப்ளை பண்ண ஆரம்பிக்கும். அப்படி வரும்பொழுது அந்த குரல் வளை மீண்டும் தன்னுடைய ஒரிஜினல் அந்த வாய்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அங்கே ஒரு இயக்கம், நல்லா இயக்கம் நடக்கும். அதனால் இந்த இரண்டு புள்ளிகள் இதுக்கு நேராக இங்கே வந்து இந்த சங்கு இருக்கும், அதுக்கு நேராக இங்கேயும் அதுக்கு பின்னாடியும் இங்கே ரெண்டு புள்ளிகள், இங்கே ரெண்டு புள்ளிகள். இது மென்மையாக தூண்டி விடணும். தூண்டி விட்டீங்கன்னா நிறைய முதியோர்கள் பார்த்தா பேச்சு குளறலோடு இருக்கிறாங்க. இவ்வளோ நல்லா பேசியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா வயதான காலத்தில் அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும், இப்படி நம்ம ஆயிட்டோமே அப்படின்னு. அந்த வருத்தத்தெலாம் நம்ம சரி செஞ்சுக்கலாம். இந்த புள்ளியை பயன்படுத்தி பாருங்கள்.